தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 10, இறை திருவசனம் 12. ஆண்டவருக்குள் அவர்களை ஆற்றல் மிக்கவர்களாக்குவேன். ஆண்டவரின் பெயரில் அவர்கள் பெருமை கொள்வார்கள். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே திருவருகை கால இரண்டாம் வார ஞாயிற்றுக்கிழமை அமைதியின் ஞாயிறின் நல்வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். மெஸ்ஸியாவை வரவேற்க மனமாறுங்கள், அவரால் அமைதியையும் மகிழ்வையையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதனை இதோ இன்றைய நாளின் திருவழிபாடு நமக்கு அறிவுறுத்தியது. ஆம், அன்பு இறை சமூகமே, காலையிலிருந்து இந்த நேரம் வரை இந்த திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறை நாம் அர்த்தமுள்ள வகையிலே கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த நாட்களில் ஆண்டவரின் வருகைக்காக கிறிஸ்மஸ் கீத ஆராதனையிலும் இன்னும் வெளிப்புற அலங்காரங்கள், உட்புற அலங்காரங்கள் என நம்மையே நாம் தயாரித்து வருகின்றோம். சிறப்பாக இன்றைய நாளிலே தாய் திரு அவையானது இன்று மையமாக ஏற்றப்பட்டிருக்கின்ற மெழுகுதிரியின் ஒளி நம்மிடையே அமைதியை நிலைநிறுத்தவும் நிலைநாட்டவும் ஏற்றப்பட்டுள்ளது. இறைமகனாக இருந்தாலும் இயேசுவின் பிறப்பு எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் எளிமையாய்த்தான் நிகழ்ந்தது. அத்தகைய எளிமையைத்தான் அமைதியை கொணரும். ஆர்ப்பாட்டமும் ஆடம்பரமும் அமைதியை அகற்றி பிரிவினையை ஏற்படுத்தும். எனவே நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அமைதியை பெற்றுக்கொண்டு அதை பிறருடனே பகிர்ந்து வாழ இன்றைய நாளிலே இறைவன் நம்மை அழைத்தார். ஆம், அன்பு இறை சமூகமே, அமைதி என்பது நமக்கு வெளியில் இருக்கிறது என்று நாம் தேட முடியாது. ஆலயம் நுழைந்து ஆண்டவரை வேண்டுவது அல்ல, நம்மில் ஆழ்ந்திருக்கும் அகத்தின் அழுக்குகளை வெளியேற்றுவது, பிறரின் தேவைகளை நம் மனத்தால் உணர்ந்து இருகரத்தால் உதவி செய்வது, மறந்து போன மனிதத்தை நம்மில் மீண்டும் துளிர்க்கச் செய்வது, இவ்வுலக இச்சைகளை குறைத்து இறைவனை நம்முள் பிறக்கச் செய்வது. எனவே இதோ இந்த நாட்களிலே நாம் மனமாற அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
இம்மண்ணுலகில் மானிடராய் பிறக்க இருக்கும் மணுமகனை நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் நாம் வரவேற்க நமது உள்ளம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஆம், அந்த தயார் நிலையில் இருக்க நம்மை நாமையே சுய ஆய்வு செய்வோம். அமைதியின் அரசர் நம் உள்ளங்களில் பிறக்க இருக்கிறார், நம் இல்லங்களில் பிறக்க இருக்கிறார். உண்மையான அமைதியை வெளியே தேடாமல் அகத்தினுள் இருக்கின்ற அமைதியை நாம் முழுமையாக உணர்வோம். சிறப்பாக அமைதி இல்லாமல் இருக்கின்ற பல்வேறு விதமான நிலையில் உள்ளவர்களை இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாம் நினைத்து பார்ப்போம். தன் அமைதி இல்லாமல், குடும்ப அமைதி இல்லாமல், பணி செய்கின்ற இடத்தில் அமைதி இல்லாமல், பணியாற்றுகின்ற இடத்தில் அமைதி இல்லாமல், படிக்கின்ற இடத்தில் அமைதி இல்லாமல் அல்லல் படுகின்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் இதோ இந்த இரவிலே இறைவன் நிறைந்த அமைதியை தர நாம் செபிப்போம். நமக்குள் பிறக்க இருக்கின்ற பாலனை நமது உள்ளமாகிய இல்லத்தில் நாம் வரவேற்க நமது உள்ளத்தை தயார்படுத்துவோம். அதற்கான ஆசீரை இதோ ஆண்டவரிடத்திலே நாம் கேட்போம். மனம் மாறுங்கள் என்றவரே, இதோ இந்த நாளிலே மனம் மாற எங்களை நீர் அழைத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. வாரத்தின் தொடக்க நாளாகிய இன்று அமைதி என்ற உயரிய பண்பை நாங்கள் கொண்டு வாழ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எமக்கு அறிவுறுத்தி வருகிறீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உண்மையான அமைதி என்பது எங்களது உள்ளத்தில் இருக்கின்ற உம்மை கண்டுகொண்டு வெளியில் தேடாமல் அகத்தினுள் இன்னும் ஆழமாக செல்ல நீர் எமக்கு அழைப்பு விடுக்கின்றீர். உண்மையான அமைதி இல்லாமல் இருக்கின்றவர்களை எல்லாம் இந்த இரவு நேரத்திலே நினைத்து பார்த்து உம் கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். எம் திரு அவையை வழிநடத்த நீர் தேர்ந்து கொண்ட திரு அவை தலைவர்கள், பணியாளர்கள் எளிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவர்கள் அர்ப்பணித்ததற்கு ஏற்ப பணியினை செய்ய, மக்களை மனமாற்றும் கருவியாய் தமது வாழ்வை நடத்தி இறை பாதைக்கு அவர்களை வழிநடத்த நீர் ஞானத்தை தந்து வழிநடத்துவீராக. அன்பு தெய்வமே இறைவா, எம் நாட்டினை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள் நாட்டில் நடக்கும் அநீதிகளுக்கு காரணிகளாயிராமல் தீங்கினை அழித்து நீதியை நிலைநாட்ட மக்களின் நல் வாழ்விற்கான பணிகளை தக்க நேரத்தில் செய்து வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்த நல்ல அறிவு அவர்களுக்கு நீ தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள் என்றவரே, நாங்கள் உமது பாதையை அடைய தடையாயிருக்கின்ற எங்களது கோபம், தாழ்வு மனப்பான்மை, செருக்கு போன்ற காரியங்களை துறந்து இறை மதிப்பீடுகளாகிய நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை எம்மில் வாழ்வாக்க நீர் வரமருளும் ஆண்டவரே.
எங்களது விண்ணப்பங்களை எல்லாம் கேட்பவரே, எங்களது விண்ணக கதவுகளை திறந்து ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே, இதோ எம் பகுதியிலே இயற்கை வளங்கள் பேணப்பட்டு முறையாக பயன்படுத்தப்பட, விவசாயம் சிறந்து குடும்ப பொருளாதாரம் மேம்பட, குடும்ப அமைதி சந்தோஷம் பெருக, படிக்கின்ற மாணவர்கள் இதோ தேர்வுக்காக தங்களையே இந்த அரையாண்டு தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஞானத்தோடு படிக்க, அவர்களது எதிர்காலத்தை அவர்களே தீர்மானித்து இந்த நாட்கள் பொன்னான நாட்கள் என்பதனை உணர்ந்து கொள்ள நீர் ஆற்றலை தந்தருளும். வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை வரம் வேண்டுவோர் உமது அருளால் பெற்று மகிழ உமது ஆசீரை நீர் அளிக்குமாறு இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, மனம் மாற்றம் பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழவும், பிறரிடம் மனமாற்றத்தை எதிர்பார்க்காது நாங்கள் முதலில் மனம் மாறினால் பிறர் மாற்றம் அடைவர் என்ற எதிர்நோக்கில் எங்களது வாழ்வு அமைய நீர் அருள் புரிய வேண்டுமாய் இந்த இரவை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். எங்களது ஜெபத்தை எந்நாளும் கேட்டு ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவரே, இந்த இரவு நேரத்திலும் அகில உலகம் முழுவதும் நீர் ஆசீர்வதித்து காத்திருள வேண்டும் என்று உம் கரங்களில் எங்களை சிரம் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்தருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.